ஹலோ ஆல், நமஸ்காரம். எல்லாரும் இன்னைக்கு பரணி தீபம் ஏற்றி பொறி உருண்டை எல்லாம் நைவேத்தியம் வச்சு முருகனை வேண்டின்றிருப்பேன்னு நினைக்கிறேன். கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். நல்ல மழை, வாசல் வரைக்கும் எங்களால் இங்கே ஏற்ற முடியல, ரொம்ப வெளியில் வரைக்கும் ஏற்ற முடியல. அப்போ மழை நின்று இருக்கு நல்ல வேலையாக. சரி, இன்றைக்கி ஸ்டோரி டைமில் நான் பேசணும்னு நினச்ச டாபிக், நிறைய பேர் ஏற்கனவே நான் பனிஷ்மெண்ட் பற்றி பேசின வீடியோ பார்த்துட்டும் என்னை கேட்ட கொஷின்ஸ் பேசிஸில் நான் இந்த டாபிக் எடுத்துகிட்டு இருக்கேன். என்ன மாதிரி அடித்தா குழந்தையில என்ன விளைவுகள் ஆறுதுங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன். ஏன் அடிக்கக்கூடாது, ஏன் அடிக்கலாங்கிற டாப்பிக்கு நான் போகல. ஏன் போகல அப்படின்னா, என்னோட சின்னவளை நான் அடித்ததே இல்லை இது வரைக்கும். கடவுள் அருளால் அவள் என்கிட்ட அடி வாங்கினதில்லை. எனக்கு என்னை நல்லா பேலன்ஸில் பகவான் வச்சுட்டு இருக்கிறதுனால எனக்கு அடிக்கணும்னு தோணல. ஆனால் பெரியவ நிறைய வாங்கியிருக்கா. இப்போ இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்தா, பெரியவ ரொம்ப சாது, ரொம்ப சமத்து, ரொம்ப பொறுமை, ரொம்ப கனிவு. ஆனால் அப்போ நான் வந்து ரொம்ப யங். சின்னவ ரொம்ப வாலு, ரொம்ப சேட்டை, ரொம்ப படுத்தல், ரொம்ப அழிச்சாட்டியம். ஆனால் அதுக்குள்ளே எனக்கு பொறுமை வந்துடுது. அவ்வளோதான் வித்தியாசம். இது ரெண்டுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் நான் பார்த்துட்டேன்னாக்கா, என்னோட கையாலாகாத தனத்தை நான் குழந்தை மேலே காமிச்சிருக்கேன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அது நான் ஒரு தடவை அவள்கிட்ட பேசுறச்சே சொல்லியிருக்கேன். Inability to handle myself. நம்ம ஸ்கூல்லேருந்து வரோம், நம்மளே 1000 ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸில் வந்திருப்போம். அன்றைக்கி ஏதோ ஏதோ ஒர்க்கு பெண்டிங் வச்சுருப்போம், முடிச்சிருப்போம், ஏதோ இஷ்யூ ஆயிருந்திருக்கும், என்னமான இருக்கும். ஸ்கூல்னால் 1000 இருக்கும். அப்போது சின்னதாக ஏதோ ஒன்று பண்ணியிருக்கோம், டக்குன்னு இரிட்டேட் ஆகி எனக்கு இன்னொரு வேலை வச்சுட்டியா அப்படிங்கிற மாதிரி கோச்சுன்னு அதை போட்டு நாலு சாத்து சாத்திடுறது. இது நம்ம எல்லாரும், நம்மள நிறைய பேர் பண்ணியிருப்போம், எல்லாரும் சொல்ல முடியாது, நம்மள நிறைய பேர் பண்ணியிருப்போம். அப்போது இது கரெக்டா அப்படின்னா கரெக்ட் இல்லை. இது அந்த குழந்தைகளுக்கு என்ன மாதிரி இம்பேக்ட் கொடுக்கறது அப்படின்னா, ஒரு வயலன்ஸை இன்ஸ்டில் பண்ணுறது அந்த குழந்தைகள் மனசில். எப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். என்னால் உன்னை திருப்பி அடிக்க முடியாது, என்னால் உன்னை திருப்பி எந்த விதத்தையும் காயப்படுத்த முடியாது, திட்டுறதோ கோச்சுக்கிறதோ முறைக்கிறதோ எதுவும் பண்ண முடியாது. இந்த காலத்து குழந்தைகள் கொஞ்சம் முறைக்கவாது முறைக்கிறது, இல்லைனா ஜென்ரலி அதுவும் முடியாது. என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற வயலன்ஸை முழுங்கிக்கிறதுகள்.
இல்லையா? அப்போ அந்த வயலன்ஸை சீடாக உட்காந்துட்டு அது வேர் விட்டு வளர்ந்து அந்த குழந்தைகளுக்கு அவ்வளோ கெடுதல் பண்ணுறது. அந்த குழந்தை அந்த வயலன்ஸ் அதுக்கப்புறம் வளர்ந்து புரிஞ்சு வெளியில் எடுக்கிறதுக்கு அந்த பாடுபடுறது. யாருடா உள்ளே போட்டான்னா பெற்றோர்கள் நம்ம தான் உள்ளே போட்டிருக்கோம். அது ஒன்றுமே பண்ணாமல் தான் நம்ம அடிச்சிட்டோமா அப்படின்னா அது பண்ணியிருக்கு, பண்ணலன்னு யார் சொன்னா? ஆனால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நமக்கு தெரியணும் இல்லையா? அடித்து ஹேண்டில் பண்ணக்கூடாது இல்லையா? சில எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், நான் வாழ்க்கையில் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். ஒரு பேரண்ட் இதை அந்த குழந்தையோட அம்மாவே சொல்லியிருக்கா எனக்கு. எக்ஸ்ட்ராடினரியாக எக்ஸ்டம்போர் பேசுகிற குழந்தை, நிறைய எக்ஸ்டம்போர் பேசுகிற குழந்தைன்னா பேச்சு போட்டியில் ஆன் ஸ்பாட்டில் டாபிக் கொடுத்து பேச சொன்னால் பேசுகிறது, கலகலப்பாக பேசுகிறது, பேச்சிலேயே தன்னுடைய ஜீனியஸை காமிக்கிறது, தன்னுடைய பேச்சு சாதுரியத்தை காமிக்கிறது, இதெல்லாம் வந்து இருக்கிற ஒரு குழந்தை. பிடிஎம்க்கு போயிருக்கார் அப்பா. அவர் வேற ஏதோ மண்டையில் ஸ்ட்ரெஸ்ஸோடு போயிருக்காருன்னு வச்சுக்கோங்க. பிடிஎம்க்கு போன அப்பா டீச்சர் வந்து அவன் ஏதோ பின்னாடி பெஞ்சில் உட்காந்து பயங்கர வாழுத்தனம் பண்ணியிருக்கான். அவர் பிடிஎம்க்கு போயிருக்கார். டீச்சர் என்ன சார் இப்படி வளர்த்துருக்கீங்க, அறந்த வாளாக இருக்கான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டா. இப்போது ஸ்ட்ரெஸ் தாங்க முடியல அந்த அப்பாவுக்கு. டீச்சரை என்ன நீ இப்படி சொல்லிட்டியா என் குழந்தையன்னு கேட்க முடியல. டீச்சரை நீ வாய மூடுன்னு சொல்லணும். அது எப்படி சொல்கிறது? பல்லார்னு கன்னத்தில் ஒரு அறை விட்டார் அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தை எதிர்பார்க்காத தருணத்தில் அந்த குழந்தைக்கு பலார்னு ஒரு அறை விட்டார். அது அழுதுது. அதுக்கப்புறம் ஏன் சார் அடிச்சிங்கன்னு கேட்டால் டீச்சர், இல்லை சார் அவன் நல்லா பையன் தான் சார், இதுக்கு போய் அடிச்சிட்டிங்களான்னு கேட்டால் அந்த வார்த்தை அவருக்கு அவர் டீச்சர் வாயிலேருந்து கேட்கணுமே, அதுக்கு தானே போட்டார் ரெண்டு. அவர் ஈகோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆச்சு, எல்லாம் ஆச்சு, எல்லாம் முடிஞ்சிடுத்து. அன்னிலேருந்து என்கிட்ட அந்த அம்மா பேசினது ஒரு ரெண்டரை வருஷம் முன்னாடி. அவள் அம்மா சொன்ன அன்னி வரைக்கும் கிளாஸில் மொதல் ஆளாக நின்று பதில் சொல்கிறது, எல்லாத்தையும் இழுத்து போட்டு எடுத்துட்டு லீடர்ஷிப் காமிக்கிறது, எக்ஸ்டெம்போராக எல்லாம் பேசுறது, இது எல்லாத்தையுமே அந்த குழந்தை நிறுத்தி நிறுத்து. அப்போ அடித்தா நிறுத்திக்குமா? போட்டா போட்டி. ஆனால் இது போட்டா போட்டியே இல்லை.
கதி கலங்கி எடுத்தும்பால்ல, அந்த மாதிரி கலங்கிடும். கதி கலங்கின குழந்தைகளால மலர் மலர்ந்தார மாதிரி தானே ஸ்கில்ஸ் எல்லாம் மலரும் நமக்குள்ள. ஒரு மலர் எப்படி அழகாக மலருமோ, எந்த ஃபோர்ஸாலையும் எந்த டார்ச்சரும் இல்லாமல், அந்த மாதிரி இயற்கையாக மலர்றது தான் நமக்குள்ளே இருக்கிற திறமைகள். பட்டார்னு போட்டு கதி கலங்க விட்டால் அதுக்கப்புறம் அந்த திறமை எங்கேருந்து வரும்? கன்னத்தில் அறையக்கூடாது. அந்த குழந்தையோட ஸ்கில்ஸ் பாதிக்கப்பட்டிருக்கு அந்த குழந்தைக்கு. யூஸ்வலாக கன்னத்தில் யாரையுமே யாருமே அறையக்கூடாது. That's very harmful. மண்டையில் குட்டக்கூடாது, நறுக்குன்னு குட்டுறது. You can do that. இதெல்லாம் க்ரோத்தை பாதிக்கிற விஷயங்கள். சைக்கலாஜிக்கல் க்ரோத், ஃபிசிக்கல் க்ரோத்தை பாதிக்கிற எந்த விஷயங்களையுமே ஹியூமன் டு ஹியூமன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு அதிகாரமே கிடையாது. யார் வீட்டு குழந்தைக்கோ ஒரு டீச்சர் பண்ணாலே கவர்மெண்ட் 1000 சட்டை போட்டு பெயிலே கிடையாதுன்னு சொல்கிறது அந்த சட்டத்தில். Physical punishment, punishment in any form உனக்கு பெயிலே கிடையாதுன்னு சொல்கிறது. நம்ம கஷ்டப்பட்டது தவமிருந்து வேண்டி விரும்பி பெத்த குழந்தைய நம்மளே அடித்து யாரும் நம்மளை கேள்வி கேட்க வேணாம். இப்போ என்ன இது அமெரிக்காவா இல்லை வேறு ஏதாவது ஃபாரின் கண்ட்ரியா? கவர்மெண்ட் வந்து குழந்தை கம்ப்ளைண்ட் பண்ணால் கவர்மெண்ட் வந்து ஏன் அடிச்சேன்னு வந்து கேட்கறதுக்கு அப்படி கிடையாது நம்ம நாடு. ஆனால் யாரும் கேட்கல, நமக்கு அந்த ரைட்ஸ் இல்லை இல்லையா? பண்ணவே கூடாத ஒரு தப்பு பண்ணிடுத்து ஒரு குழந்தை, இந்த தப்பே பண்ணியிருக்க கூடாது, அவ்வளோ மோசமான தப்பு ஒரு குழந்தை பண்ணிடுத்துனே வச்சுக்கோங்க. நீங்கள் அடிச்சதுக்கோசரம் அதை நிறுத்தின்றுமா? அடிக்கிறது மட்டும்தான் வழியா போ. இப்போது ஒரு போலீஸ் திருடனை பிடிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். போலீஸ் திருடனை பிடிச்சி அடிக்கிறா, அதுவே இப்போ லா பிரகாரம் அது தப்புன்றா, அது நமக்கு தேவையில்லாத விஷயம்னு வச்சுக்கோங்க. காமன் சென்ஸில் சொல்கிறேன் நான். போலீஸ் திருடனை பிடிச்சி அடிக்கிறா, அடிச்சுட்டு ஆற்றுக்கு அமுச்சுட்றாளா, போப்பா உன் வீட்டுக்குன்னா கோர்ட்டுக்கு அழைச்சின்னு போகிறா, ஜெயிலுக்கு அனுப்புகிறா, ஜெயிலில் காமாக யோசித்து திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறா. அதெல்லாம் தானே ப்ரொசீஜர். ஜெயிலில் போய் யாராவது திருந்துறாளான்னு நீங்கள் எனக்கு கமெண்ட் போடாதீங்கோ, அதுதான் ப்ரொசீஜர்.
திருந்த வாய்ப்பு வேணும் இல்லையா? வாய்ப்பை உருவாக்குறதும் வாய்ப்பை உண்டாக்கி கொடுக்கறதுக்கும் நமக்கு எல்லா உரிமைகளும் இருக்குது. ஒரு குழந்தை தப்பான வழியில் போகிறதுன்னா அதை கரெக்ட் பண்ண வேண்டிய பொறுப்பு நம்மளுக்கு இருக்குது. பார்த்துட்டு இருக்கிற எப்படியான போட்டோம், என் புள்ள எப்படி இருந்தாலும் எனக்கு பரவாயில்லலாம் கிடையாது. உங்கள் புள்ள உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த சொசைட்டிலையும் ஒரு அங்கம். சரியாக வளர்க்க வேண்டியது கண்டிப்பாக நம்மளோட கடமை. என் புள்ள என் பொண்ணு எப்படி வேணா இருக்கலாம், உனக்கு என்னெல்லாம் கிடையாது. ஒழுக்கமாக நான் நேர்மையாக நல்லபடியாக இருந்து தான் ஆகணும். ஏன்னா அது இந்த சொசைட்டியை சார்ந்த ஒரு குழந்தை. கெட்டு போகிற மாதிரி வளர்க்குறதுக்கு நம்ம யாருக்குமே உரிமை கிடையாது. அண்ட் கெட்டு போகணும்னு யாரும் நினைக்கிறது இல்லை. செல்லம் கொடுக்கறதுனால கெட்டு போகிறத ஒழிஞ்சு கெட்டு போகணும்னு யாரும் நினைக்கிறது இல்லை. அடிக்கவே அடிக்காம அந்த டயத்தில் அடிக்கணும் போல கை துரு துருங்கிறதே அப்போ என்ன பண்ணுறதுன்னா, நம்மளை விட நம்ம குழந்தை மோசம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு உங்களுக்கு நீங்களே ஒரு 4 தடவை சொல்லிக்கோங்க. நான் வந்து இந்த வீடியோவில் அடிக்காமல் இருக்கிறது எப்படி, அடிக்கக்கூடாதுன்னுலாம் சொல்லக்கூடாதுன்னு நினச்சி தான் ஆரம்பித்தேன். ஆனால் இது பண்ணாதேன்னு சொல்லும்போது என்ன பண்ணணும்னு சொல்கிறதும் தார்மீகமாக நம்ம உரிமை இல்லையான்னு எனக்கு தோணுது. அதனால தான் கண்டினியூ பண்ணுறேன். நம்மளை விட மோசம் இல்லை. 1000 மிஸ்டேக் பண்ணிவிட்டு சுவாமிகிட்ட போய் நின்று என்னை காப்பாற்றுன்னு நம்ம மட்டும் கேட்குறது இல்லையா? பகவானுக்கு நம்ம குழந்தை தானே. அவர்கிட்ட போய் நின்று நம்ம வந்து நான் உன் குழந்தை, என்ன தப்பு பண்ணாலும் மன்னிச்சு என்னை ஏற்றுக்கோன்னு நம்ம கேட்குறோமே, அப்போ நம்ம குழந்தைய மட்டும் நம்ம ஏன் பண்ணக்கூடாது? யோசிக்கலாம். நமஸ்காரம்.